இதுகளும் தொட்டுக்க இல்லாமல் சாப்பிட மாட்டேங்குதுங்க.
ஆ இந்தா.
அம்மா, தாத்தா எவ்வளோ நேரம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோபிகா வாங்கினதா என்ன? இருமா, இந்த நான் வாங்குறேன். கொண்டாங்க மாமா. ரொம்ப நன்றிங்க மாமா.
அதனால ஒன்றும் இல்லைம்மா, பிள்ளைங்களுக்கு நீ எடுத்து வை, சரியா? சரி, நான் வரேன்.
உங்களுக்கு எடுத்து வைக்கவாடி? எனக்கு வேணாம்மா, சுபிட்டே வை. அவ தான் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தால, சுபிக்கே கொடு. சுபி, எடுத்து வைக்கவாம்மா? ஆ சரிம்மா. அம்மா, ஏமா எனக்கு வச்ச? நான் தான் வேணா சுபிக்கே வைமான்னு சொன்னேன்ல, இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ருக்கலாம்லம்மா. ஏன் எனக்கு எடுத்து வச்சீங்க? சோபி, நீ என்ன பார்த்துட்டாடி இருப்ப? உனக்கு லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? சொல்லு. எனக்கு தெரியும் உனக்கும் லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும்னு. அம்மாக்கு தெரியாமலாம் இல்லை, சரியா? சாப்பிடு. மாமா. என்னம்மா? அம்மா மீனியா இருக்கு. ஏய் சுபி, அம்மா பாவம். அம்மா அப்புறம் என்ன சாப்பிடும்? நமக்கு ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் அம்மா வச்சிருச்சுல, இருக்கிற மீன் அம்மா சாப்பிடட்டும்டி. அதுவும் உனக்கு வேணுங்கிறியா? சொல்லு சுபி, அதுவும் உனக்கு வேணுங்கிறியா? அம்மா பாவம் இல்லை, அப்புறம் அம்மா என்ன சாப்பிடும்? அது மட்டும் பார்த்துட்டேவா இருக்கும்? அம்மாக்கு தோணாதா சாப்பிடணும் அப்படின்னு? நீயே எல்லாம் சாப்பிடணும்னு நினைக்காத சுபி. சோபிகா, மீன் அம்மா சாப்பிடுங்கன்னு சொல்ல தான் நான் வந்தேன். ஏன் நான் சொல்றதுக்குள்ள நீங்க பாட்டுக்கு டப டப டபன்னு பேசுறீங்க லூஸ் மாதிரி? சோபிகா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இல்லடி. என்ன இல்லடி? ஏ லூசு, நான் நீ அப்படிதான் சொல்ல போற, உனக்கு கேட்க போற போலன்னு நினச்சேன். சாரி. நான் ஒன்றும் அப்படி சொல்லலை. உடனே நீ என்ன என்னைய திட்டுற? நானே அம்மாவை அதை எடுத்துக்க சொல்ல தான் நான் சொல்ல வந்தேன். நீ உடனே பத்தியா என்ன திட்டுற? அப்படி இல்லை சுபி, உன்னை திட்டலடி. நீ உனக்கு வேணும்னு கேப்பியோன்னு நினச்சிதாண்டி நான் சொன்னேன். சரி சரி விடு, சாரி சொல்லிட்டேன். சும்மா வாயை உம்முன்னு வச்சிட்டு இருக்காத என்ன, சரியா? ஏய் சோபி, ஏன் பாப்பாவை திட்டுற? அவ கேட்டாலும் என்ன தப்பு? அவ சின்ன பிள்ளை தானே, ஆசைப்பட தான் செய்வா. சுபி, உனக்கு மீன் வைக்கவாடா? இல்லம்மா, நிஜமாவே அதை உங்களை தான் சாப்பிட சொல்றதுக்கு நான் நினைச்சேம்மா. சோபி அக்கா தான் தேவையில்லாம திட்டுது. சத்தியமா நான் உங்களை சாப்பிட சொல்லணும்னு தான் நினைச்சேம்மா. ஆ, இவ அப்படியே மாத்தி மாத்தி பேசுவாம்மா, சரியான ஆளுமா இவ. ஏய் ஏய், என்னடி இதுல இருக்கு? ஆ, நான் சாப்பிட்டு என்ன பண்ண போறேன்? நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேணாண்டி சோபி, எனக்கு பிடிக்கல, சரியா? நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டா எனக்கு திருப்தி தான். நீங்கள் சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன, சரியா? சாப்பிடுங்க. சுபி, நீ சாப்பிடுமா, லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு தொட்டுக்கிட்டு, சரியா? மீன் அம்மா அங்கே கட்டிலில் வைக்கிறேன், ஆளுக்கு பாதி பாதி. சோபி, நீ பாதி எடுத்துட்டு பாப்பாட்ட பாதி குடுறி. அம்மா, நிஜமா எனக்கு வேண்டாம்மா. அவளும் தான் உங்களை சாப்பிட சொன்னால, அப்புறம் ஏம்மா எங்களே சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நாங்கள் தான் வேண்டான்னு சொல்கிறோம் இல்லைம்மா, அப்புறம் ஏம்மா கேட்க மாட்டேங்கிறீங்க?
நீங்கள் சாப்பிடுங்கம்மா, பாவமாக இருக்கு உங்களை பார்த்தா. நீங்களாம் ஒரு 2 நாள் கழித்து 2 நாளைக்கு சிக்கன் மீன் சாப்பிடனாவே அப்பாட்ட ஃபோன் பண்ணி ஐயோ சிக்கன் மீன் சாப்பிடவே இல்லைங்க 2 நாள் ஆச்சுங்க அப்படிங்க. அப்பா உடனே எடுத்துகிட்டு வந்து பிள்ளைகளுக்கு கூட நீ சாப்பிடு அப்படிம்பாரு. உடனே மட்டன் சிக்கன் அது இதுன்னு ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பாவம்மா நீங்களும் எங்களுக்கு தோன்ற மாதிரி தானே உங்களுக்கும் தோணும். அதனால் மீனை நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் தான் சிக்கன் சாப்பிட்றோம்ல. உங்களுக்கு மீன் சிக்கன் மீன் சிக்கனை எல்லாம் விட மீன் தானே ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுங்கம்மா. ஆ சரிடா தங்கம், இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு என் பிள்ளைங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் தாத்தா அப்பத்தாவுக்கு நம்ம மேலே பாசம் இருக்காது, சண்டை தான் போட போகிறாங்க அப்படின்னு நினச்சதாண்டா நான் இங்கே வந்தேன். ஆனால் தாத்தா அப்பத்தாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம் பற்றியா? என்ன உங்கள் அத்தைக்கு தான் நம்மளை கண்டாவே பிடிக்க மாட்டேங்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் தாத்தா அப்பத்தா ரொம்ப பாசமாக இருக்காங்கல்லம்மா சோபி. சே நான் தான் சோபி தப்பு பண்ணிட்டேன். ஆமாம்மா, இவ்வளோ நல்லவங்களா இருக்க தாத்தாவை ஏமா வீட்டை விட்டு போங்க வீட்டை விட்டு போங்கன்னு விரட்டி விட்டீங்க? தாத்தா நல்லவங்களா இருக்காங்க, பாட்டி அதை விட நல்லவங்களா இருக்காங்க. நாம இருந்தா இந்த மாதிரி சாப்பிட்றது தாத்தாக்கு பிடிக்கவே இல்லை, பாட்டிக்கும் பிடிக்க மாட்டேங்குது, அவங்க சாப்பிட்டாலும் பிடிக்க மாட்டேங்குது நம்மளை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்றாங்க. இப்படிப்பட்ட தாத்தாவை போங்கம்மா வீட்டை விட்டு விரட்டிட்டீங்களா? ஏம்மா அப்பா திட்டலையா அவங்கள, ஏன் இப்படி பண்ணுற, ஏன் அவங்கள அனுப்புகிற அப்படின்னு? திட்டுவாருதாம்மா, திட்டினாரு தான், ஏன் இப்படி பண்ணுற அப்படின்லாம் கேட்டாருதாம்மா. நான் தான் இப்படி தான் அப்படி தான் நான் அவங்க மேலே பழிய போட்டு என்னை அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்கன்னு சும்மா போய் சொல்லிட்டேம்மா. என் மேலே ரொம்ப தப்பு சோபி, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அடிச்சா கூட வாங்கிக்குவேன் சோபி இப்போ இருக்க நிலைமைக்கு. ஆமாம், அவங்கள்ட்ட எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் ஆகவே தீரவே தீராது. பாவமாக இருக்குமா அவங்கள பார்த்தா. இந்த மனசு கேட்காம தாத்தா கொண்டு வந்து நமக்கு கொடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், சரி சாப்பிடுங்க. ஏங்க கொடுத்துட்டீங்க தானே? பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க? ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்குதுங்களா? என்னங்க?
ஏன் கேட்குறடி? போய் பார்க்குற பிள்ளை ரெண்டு பேரும் வெறும் குழம்ப வச்சுட்டு உக்காந்துருக்குதுங்க. சுசீலாட்டா ஒரே பிரச்சனையா, தொட்டுக்க இல்லாமல் நான் எப்படி சாப்பிடுவேன்னு சின்ன புள்ள. அதனால ரொம்ப ரெண்டும் அழுதுட்டு உட்காந்துருந்துச்சு ஒரு மாதிரி. நான் போனதான் பார்த்துட்டு என்ன சிரிப்பு சிரிக்குதுங்க தெரியுமா, சந்தோஷப்படுறா தெரியுமா சின்ன குழந்தை. ச்சே, அவங்க அப்பா எப்படி வச்சிருந்துருப்பேன்ல, அங்கே அவங்க வீட்டில் எப்படி சாப்பிட்ருக்குங்க. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குதுங்க, பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நல்ல வேளை கொண்டு போய் நான் கொடுத்தேன் தெரியுமா, கொடுத்த உடனே வாங்கிக்கிருச்சுங்க தெரியுமா. பாவம் அவங்க அம்மாவே வாங்காம இருந்துச்சு. ஆனால் அந்த சின்ன பிள்ளை தாத்தா கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்லம்மா, வாங்கினாதான் என்னம்மா, வாங்குங்கம்மா, அது தொட்டுக்க இல்லாமல் எப்படிம்மா சாப்பிட, வாங்குங்கம்மா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வாங்க சொல்லுதுடி. பாவம் எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. நல்ல வேளை பிள்ளைங்களை விட்டுட்டு நாம ஏன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தானே கொண்டு போய் கொடுத்தோம். பிள்ளைங்களை சாப்பிட்டுட்டு அழகா பார்க்கணும்ல.
பாவமாக இருக்கு பிள்ளைல, நினச்சாலே கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல போ. என்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சுட்டி. உன் பொண்ணு நந்தினிக்கு விஷயம் தெரியாதுல்ல? இல்லை என்கிட்ட பார்த்துருச்சா?
இல்லை இல்லை, அவள் ரூம்குள்ளே உட்காந்துருந்தா தெரியாது தெரியாது. நான் அவள் வாரால என்னமோன்ட்டு வெளியிலே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை உங்களை கூப்பிட்டு விட்ருவோம் வெளியில் வந்தா அப்படின்னு நினச்சி நின்றுட்டே இருந்தேன். லாஸ்ட்டில் அவள் வெளியில் வரவே இல்லைங்க. அவள் ரூமுக்குள்ளே தான் இருந்தா. அப்பாடா எப்படியோ தப்பிச்சாச்சுன்னு பேசாமல் விட்டாச்சு. சரி வாங்க நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடு அப்படியே எடுத்து வச்சுட்டு போயிட்டீங்க.
இல்லடி, முக்கியமான விஷயம். உன் பொண்ணு வரா, உன் பொண்ணு வரா.
ஏங்க எதுவுமே நடக்காத மாதிரி இருங்கங்க. நம்ம பாட்டுக்கு காட்டி கொடுத்துடக்கூடாது. அவளுக்கு கொண்டு போய் இப்போ மீன் சிக்கன்லாம் கொடுத்துட்டு வந்தது தெரியக்கூடாதுங்க. தெரிஞ்சிச்சுன்னா போச்சு, பார்த்துக்கிடுங்க. நாம தான் அமைதியாக இருந்துக்கிடணும். வந்துட்டாளா பக்கத்தில்?
உங்க புள்ள வந்துட்டா வந்துட்டா, திரும்ப திரும்ப.
என்னப்பா என்ன ரெண்டு பேரும் நிற்கிறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். ஆமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு அப்பா நினைக்கிறேன். இப்போ பேசலாம்ல? உனக்கு டைம் இருக்கா?
ஆ டைம் இருக்குப்பா. என்ன விஷயம்?
உன் அண்ணன் பிள்ளை ரெண்டு பேரும் இருக்குது.
ஆமாம், அதுக்கு என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கணும் நல்ல ஸ்கூலில். ஏற்கனவே படிச்சுட்டு இருந்துச்சுக்கல்ல, அந்த ஸ்கூல் நல்லா தான் இருக்கான். இப்போ ஃபீஸ் கட்ட முடியாமல் இன்னைக்கு ஸ்கூல் போகலை போல. நான் வந்து உன்கிட்ட காசு கேட்கல, நான் ஏன் உன்கிட்ட கேட்குறேன்? நீ எப்படியும் உன் அண்ணன் பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டேன்னு அப்பாவுக்கு தெரியும். அதனால உன்கிட்டலாம் நான் காசு கேட்கலம்மா. நான் கழுத்தில் போட்டிருக்கல செயின், அதை தான் கொண்டு போய் அடகு வச்சுட்டு பிள்ளைய படிப்பு செலவுக்கு கொடுக்கலான் இருக்கேன். அதான் அதை வந்து உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடணும்ல. என்னடா நம்ம அப்பா நம்ம கிட்ட சொல்லாமலே கொடுத்துட்டாருன்னு நீ நினைக்க கூடாது. அதுக்காக தான் உன்கிட்ட சொல்லிட்டு இதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம்னு நினச்சிட்டு இருக்கேம்மா. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாமேன்னு.
எது இதை கொண்டு போய் வச்சுட்டா? இப்போ கொண்டு போய் ஏன்பா இப்போ கொண்டு போய் சிக்கனு மீன்லாம் கொடுத்துட்டு வந்தீங்களே அந்த மாதிரியா? ஏன் அந்த மாதிரி சொல்லாம கொண்டு போய் வச்சுட்டு நீங்கள் காசை கொடுக்க வேண்டியதானப்பா?
என்னம்மா சொல்றா? சிக்கன் மீனை கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்தேனா? ஏம்மா சும்மா இருமா, நான் எங்கம்மா கொண்டு போய் யாருக்குமா கொடுத்துட்டு வந்தேன்? உன் அம்மாக்காரு தான் என் சாப்பிடும்போது சிக்கன் மீனை வச்சா, அதுதான் சாப்பிட்டே வச்சேன். மற்றபடி நான் கொண்டு போய் யாருக்கும் எல்லாம் கொடுத்துட்டு வரலையே. நீ தெரியாம பேசிட்டு இருக்கம்மா.
யாருப்பா தெரியாம பேசுறது? நானா தெரியாம பேசுறேன்? நீங்க கொண்டு போய் கொடுத்ததெல்லாம் மாடியில இருந்துட்டு நான் பார்த்துட்டு தான்ப்பா இருந்தேன். எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க சரிங்களா? எல்லாமே நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். அம்மா இங்கே எனக்கு உங்களுக்கு வாட்ச்மேன் வேலை பார்த்ததும் தெரியும், எல்லாம் தெரியும். அதனால தான் நான் வெளியில வரவே இல்லை சரிங்களா? மாடியில் நீங்கள் எங்கே போனீங்க, என்ன கொண்டு போனீங்க எல்லாம் தெரியும்ப்பா, எல்லாம் தெரியும். அது மாதிரி தெரியாம கொண்டு போய் அடகு வச்சுட்டு காசை கொடுக்க வேண்டியதானே? என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? நான் ஒருவேளை இந்த நகை வாங்கி கொடுத்துருந்தா நான் சண்டை போடுவேன்னு நினச்சிருப்பீங்க. ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்கிறேன்னு, ஏன்னா அது உங்களோட நகைன்றதுனாலயா? நீங்களாச்சும் உங்கள் நகையாச்சும் உங்கள் பேத்தியாச்சு, ஏன் என்னிட்ட கேட்குறீங்க? அவங்க தானே இப்போ ரொம்ப முக்கியமாக போயிட்டாங்க உங்களுக்கு. வீட்டை விட்டு துரத்துனதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்க, இப்போ அவங்க ரொம்ப முக்கியமாக போயிட்டாங்க உங்களுக்கு. ஏங்கப்பா எப்படிப்பா உங்களால் மட்டும் மறக்கிறதுக்கு மனசு வருது? என்னாலலாம் துளி கூட மறக்கிறதுக்கு மனசே வரலங்கப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணாங்க அவங்க. அதனால அவ்வளோ சீக்கிரம் நான்லாம் மறக்க மாட்டேங்கப்பா.
என்னம்மா பேசுற? இங்க பாருமா நந்தினி, நான் கொடுத்தது உண்மைதான், நான் இல்லை நான் மறைக்க மாட்டேன், உண்மைதான். எப்படிம்மா சின்ன பிள்ளைய அங்கே தொட்டுக்களும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அந்த பருப்பு குழம்பு ஊற்றிட்டு உட்காந்துட்டே இருக்குதுங்க தெரியுமா? கொண்டு போய் கொடுத்தோன்னா அவ்வளோ சந்தோஷப்படுங்க. சரி, நம்மளோட பேர பிள்ளைங்க, நாம் அதுகளுக்கு கொடுக்காம நாம மட்டும் அதை வச்சுட்டு சாப்பிட்டா நல்லாவாமா இருக்கு? நீயே சொல்லு, நல்லாவா இருக்கு? அப்படிதான் சாப்பிடலாமா அதுங்களை விட்டுட்டு? சொல்லுமா, அதுங்களை விட்டுட்டு அப்படி சாப்பிடலாமா நம்மளே? மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? இருக்குல்லம்மா. அப்புறம் எப்படி சாப்பிட முடியும் சொல்லு, எப்படி சாப்பிட முடியும் மனசார? அதனால தான் அப்பாவுக்கு மனசு வரல. சரியா?
அப்போ அது எப்படி அதே மாதிரி கொண்டு போய் கொடுத்தீங்க? அது மாதிரி கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே? பா, என்னமோ ஒரு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்களே, திங்கிறது ஒரு வீடு கொடுக்கறது ஒரு வீடா? ஆ, என்னதான் உங்க பேத்தியா இருந்தாலும் மனசுல பாசத்தை வச்சுக்கோங்கப்பா. இங்க இருந்துகிட்டு அங்க அதாவது கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நந்தினி. என்ன என்ன அங்க உன் காதுல கேட்டுருச்சோ? இங்க வந்துட்டா? எதை சொல்ற புரியல நந்தினி. என்ன என் காதுல கேட்டுச்சான்னு கேக்குற?
மா சுசிலா, ஒன்றும் இல்லைம்மா, அந்த பிள்ளை சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கு. நீ என்ன வேலையா வந்த?
அதுவா, ஏன் எங்க அப்பா மறைக்கிறாரு? எப்பா ஏன் மறைக்கிறியா? ஏம்மா ஒண்ணும் இல்ல சுசீலா. என்னதான் இருந்தாலும் அந்நியார மரியாதை இல்லாம சொல்லக்கூடாது. இங்க பாருங்க அண்ணியாரே, என்னத்துக்கு இங்க வந்தீங்க? அம்மா புரியல எனக்கு, என்ன மறைக்கிறீங்க நீங்க? ஏன் நந்தினி என்ன ஒரு மாதிரி திட்டுது பேசுது? நான் எதுவும் வேலை இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்ருச்சுங்க, கொஞ்சம் வேலை பாத்திரத்தில் முடிச்சிட்டேன். இன்னைக்கு என்ன வேலை பார்க்கணுன்னு கேட்கலான்னு வந்தேங்க மாமா. ஏன் நந்தினி இப்படி பேசுது? நந்தினி என்ன நந்தினி, நான் எதுவும் வேலை செய்கிறதுல எதுவும் தப்பு பண்ணுறேனா? நீ என்ன வேலை செய்யற தப்பு பண்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, வீட்டை சுத்தி ஒரு தூசி இருக்கக்கூடாது, ஒரு குப்பை இருக்கக்கூடாது. அதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு திரி, சரியா? உட்காரக்கூடாது, அசரக்கூடாது, சொல்லிட்டேன். ம் ம் சரிம்மா. அத்தை ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாலே என்னது? அது சொல்ல மறந்துட்டேன். அதான் உங்க மாமனாரு மாமா தெரியாம, எனக்கு தெரியாம சிக்கன் மீன் அது இதுன்னு கொண்டு வந்து உனக்கு நல்லா செலுத்துவார் போல. வேணாம்னு சொல்ல முடியாதா உன்னால? எப்படி உனக்கு மனசு வருது? இவங்களை இவ்வளோ படுத்தணுமே, இவ்வளோ வச்சோமே, அதை கொண்டு வந்து கொடுக்குறாரு, நம்ம வேணான்னு சொல்லுவோம் ஒரு வார்த்தை அப்படின்னு கொஞ்சமா எப்படி உனக்கு சொல்ல மனசு வரும்? வாங்கி எப்படியே லவக்குன்னு திம்போன்னு தானே வரும். என்ன நந்தினி இப்படி பேசுற? எனக்கு என்ன அப்படி ஒரு ஆசை? அப்பெல்லாம் எனக்கு திங்கணும்னு எந்த ஆசையும் கிடையாது தெரியுமா? தேவையில்லாம பேசாத நந்தினி.
மா, நீ எதுக்கு இந்த பிள்ளை சொல்லுதுன்னு அழுகிற? அழுகாத, நான் தானே கொண்டு வந்து கொடுத்தேன், விடு. நந்தினி, என்ன வேலைக்காரி மாதிரி நடத்துற அந்த பிள்ளையா? ஏதோ ஒரு வேலை ரெண்டு இன்னைக்கு ஃபுல்லா உட்காராம வேலை பார்க்கணும்னா எப்படி நந்தினி முடியும்? என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்க நீ? எனக்கு புரியலையே. வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு ஒன்னு ஒன்னும். இங்க பாரு, பார்த்து ஏதாவது எதுவா இருந்தாலும் பேசு பண்ணு நந்தினி. ஒரு அளவு தான் தெரியுமா? என்னதான் இருந்தாலும் உங்க அண்ணன் ஒய்ஃபு, அது எப்படி வாழ்ந்த பிள்ளை மறந்துட்டியா? எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த அளவுக்கு பேசுற பண்றா?
அதெல்லாம் முன்னாடி நினைச்சிருக்கணும், சொந்தம் வேணும் பந்தம் வேணும்னு. நினைக்காம அது பண்ணதெல்லாம் நீங்க மறந்துட்டா நான் மறக்க முடியாது. இனிமே இங்க இருந்து ஏதாவது சிக்கன் தரேன், மீன் தரேன், பிரியாணி தரேன், அதை தரேன், இதை தரேன் சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்க, உங்களுக்கே கிடைக்காது, பாத்துக்கோங்க சொல்லிட்டேன்.
என்னடி பிள்ளை பெத்து வச்சிருக்க? இதெல்லாம் நம்ம பிள்ளைன்னு சொல்லவே வெக்கமா இருக்கு. எப்படிதான் இதெல்லாம் பேசுறதுக்கு இப்படி வருதோ சத்தியமா எனக்கு புரியலடி. ஏமா நந்தினி, ஏமா சுசிலா, இனி எதுவும் பெருசா எடுத்துக்கிறாதம்மா. அது நந்தினி பேசுதுன்னு ஏன் இப்படி நடந்துக்குது என்னன்னு எனக்கு சத்தியமா புரியலம்மா.
பேசட்டும் மாமா, நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். தலையெழுத்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. நான் வரேன் மாமா.
பாத்தியாட்டி, பாவம் அந்த பிள்ளை.
நம்ம என்னங்க பண்ணுறது? அவ பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நாமளே இப்போவும் சொல்கிறது தான், நாமளே ஓசி கஞ்சி. ம்.